Welcome to SDV Life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தைப்பூசம், தைப்பூசத்தோட வரலாறை தான் பார்க்க போறோம். அதை விட தைப்பூசம் எதனால வருது, தைப்பூசத்தன்னைக்கு என்ன என்னெல்லாம் பண்ணுவாங்க, அதனுடைய பழமை நிறைந்த வாழ்க்கை என்ன, தைப்பூச நாளோட சிறப்பு, தைப்பூசம் எதனால கொண்டாடப்படுது, எதற்காக கொண்டாடப்படுது, தைப்பூசத்தன்னைக்கு இருக்கிற விரத முறை எந்தெந்த ஊர்ல எந்தெந்த நாட்டுல உலகம் முழுவதும் கொண்டாடுறதை பத்தியுமே இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா மிஸ் பண்ணாம இந்த வீடியோவை முடியிற வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகன் அசுரர்களை அழிக்கிறதுக்காக தன்னோட தாயிடமே வீரவேலை வாங்கி கையில ஏந்திய நாளை தான் தைப்பூசமா கொண்டாடப்படுது. அந்த நாள் பூச நட்சத்திரம் நிறைந்த பௌர்ணமி அன்னைக்கும் வரக்கூடிய நாளாக கருதப்படுது. அதாவது 27 நட்சத்திர மண்டலங்கள்ல 8வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். தை மாசத்துல வர பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாளை தான் தைப்பூசமா கோலாகலமா கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாம நிறைந்த பௌர்ணமியாகவும் இருக்கும். முருகனுக்கு பல பெயர்கள் இருக்கு. உதாரணமா கந்தன், முருகன், வேலன், சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், இந்த மாதிரி பல பெயர்களை அழைக்கப்படுற முருகனுக்கு உகந்த தைப்பூச திருநாள் தான் மிகப்பெரிய அளவுல கோலாகலமா கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாம அரசு விடுமுறையாகவும் கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு திருவிழான்னு நம்ம சொன்னாலே முதல்ல ஞாபகம்னு வரது காவடி முறைதான். அனைத்து விதமான முருகன் கோவில்லையுமே அனைத்து விதமான காவடி முறையும் பின்பற்றப்படுது. அதுலயும் முக்கியமா தைப்பூசத்தன்னைக்கு பழனி மலைக்கு மிகப்பெரிய தொடர்பும் இருக்கிறதா சொல்லப்படுது. தைப்பூசம் எத்தனை வருடங்கள் பழமையானவைன்னு பார்த்தோம்னா சுமார் 1500 வருடங்களா தைப்பூசம்ங்கிறது கொண்டாடப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த கொண்டாட்டம்ங்கிறது தேவார பதிகங்கள்ல குறிப்பிடவும் பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து சோழர்கள் ஆட்சி காலத்துல தைப்பூசத்தன்னைக்கு பல கூத்துகளும் நடைபெற்றிருக்கு. அடுத்ததா தைப்பூச திருநாளோட வரலாறு என்னன்னு பார்ப்போம். தேவலோகத்துல உள்ள தேவர்களை படை தளபதியாக பொறுப்பேற்று அசுரர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞான வேலை தான் தைப்பூச திருநாள் அன்னைக்கு வணங்குறாங்க. அப்படி வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம், அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கெட்ட சக்தியுமே நம்ம அணுகாதுன்னு சொல்றது நிச்சயம்னு சொல்லப்படுது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, தேவர்களோட கேரக்டரை புரிஞ்சுக்கிட்ட அசுரர்கள் அப்போ அப்போ தேவர்களை போரிட்டு, அது மட்டும் இல்லாம இந்திர லோகத்துல இருந்து அவங்கள துரத்தி விடுறாங்க. துரத்தி விடுறது மட்டும் இல்லாம அந்த இடத்த அவங்க கைப்பற்றி ஆட்சியுமே செய்யறாங்க. ஆனா அசுரர்கள் அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லாத காரணத்தினால ஓடி ஒளியவும் செய்யறாங்க. ஓடி ஒளியறது மட்டும் இல்லாம அவங்கள எதிர்க்கிறதுக்கு எந்த ஒரு திறனும் இல்லாத காரணத்தினால முதல்ல பிரம்மதேவரை அணுகிறதுக்கு முன் வருவாங்க. ஆனா பிரம்மாவோ என்னால எதுவும் செய்ய முடியாது, நீங்க வேணா விஷ்ணுவை போய் உங்களோட ஐடியாவை கேளுங்கன்னு சொல்றாரு. அந்த தேவர்கள் பிரம்மரோட வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் விஷ்ணுவை போய் நாடுறாங்க. எங்களை இந்த கொடுமையில இருந்து எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. ஆனா விஷ்ணுவோ என்னாலையுமே எதுவும் செய்ய முடியாது, நீங்க வேணா சிவனை போய் பாருங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அவரு நல்ல ஐடியாவும் கொடுப்பாருன்னு சொல்றாரு. அது போல உங்களை ஆபத்துல இருந்தும் காப்பாத்துவாரு.
கடைசியாக அந்த தேவர்கள் அனைவரும் ஈசனை பார்க்க போறாங்க. ஆனா சிவபெருமானோ தன்னோட திருவிளையாடலை ஆரம்பிச்சு நடத்திவிட்டு ஆனா அந்த விஷயத்துக்கு ஒரு சுபமும் போட்டு முடிச்சு வைப்பாரு. இந்த ஒரு விஷயங்கிறது மிக நீண்ட அளவுல நடக்கும்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தைப்பூச திருவிழாங்கிறது உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கு. அதாவது என்னதான் தேவர்களும் சரி அசுரர்களும் சரி சகோதரர்களா இருந்தாலுமே அசுரர்கள் தேவர்களை விட அதிக பலம் வாய்ந்தவங்களா தான் இருந்திருக்காங்க. என்னதான் அவங்க வர வர தேவர்கள் போரிட முடிஞ்சாலுமே ஆனா அசுரர்கள் டயர்ட்னஸே இல்லாம தான் எதிர்கொள்றாங்க. இவங்களுக்கு ஈக்குவலா தேவர்களால போராடவும் முடியல. அசுரர்களை அழிக்க முடியாதுங்கிறத தெரிஞ்ச உடனே தங்களுக்கு ஒரு தலைவன் தேவைப்படுதுங்கிறத ஈசன் கிட்டையுமே முறையிடுறாங்க. தேவர்களோட பிரச்சனையை சரி செய்யறதுக்காக மட்டுமே தன்னோட சக்தியிலிருந்து உருவாக்கிய ஒரே அவதாரம் தான் கருணை கடலான கந்தவேல்னு சொல்லப்படுது. இந்த காரணத்துக்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணில இருந்து வெளிப்படுத்திய 6 தீப்பொறிகளையுமே ஒரு பொய்கையில விழுமாறு செய்யறாரு. அந்த பொய்கை சரவண பொய்கையா இருக்கு. அந்த தீப்பொறிகள் ஒரு 6 அழகான குழந்தையா மாறுது. அந்த குழந்தையா மாறுகையில அங்க இருக்க கார்த்திகை பெண்கள் தான் எடுத்து வளர்த்துக்கிட்டு வராங்க. அந்த கார்த்திகை பெண்கள் வளர்க்கிற காரணத்தினாலேயே கந்தன் கார்த்திகேயனும் அந்த முருகப்பெருமான் அழைக்கப்படுறாரு. அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்துகிட்டு இருக்க நிலைமையில அன்னை பார்வதி தேவியார் அந்த 6 குழந்தையுமே ஒன்றிணைக்கிறாங்க. இந்த 6 முகங்களையும் ஒன்றிணைக்கிற காரணத்தினாலேயே அவரு முருகன் அழைக்கப்படுறாரு. முருகன் ஆண்டி கோலத்துல பழனி மலையில இருக்கும்போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிக்கிறதுக்காக தன்னோட ஞான வேலை வழங்குறாங்க. அந்த வழங்கிய திருநாளை தான் தைப்பூச திருநாளா சொல்லப்படுது. இந்த காரணத்தினாலதான் இந்த அறுபடை வீடுகள்ல மற்ற இடங்களை விட பழனி மலைக்கு தைப்பூச திருவிழாங்கிறது ரொம்பவும் விமர்சையா கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தைப்பூசத்தன்னைக்குமே முருகப்பெருமான வணங்கும் நோக்கத்துல அவங்களுக்கு உள்ள அத்தனை கஷ்டங்களும் அத்தனை நோய்களும் அனைத்துமே சரியாகி விடுறதா சொல்லப்படுது. அது மக்களுடைய நம்பிக்கையும் கூட. தைப்பூசம்ங்கிறது வீடுகள்ல எப்படிலாம் கொண்டாடுவாங்கன்னா, அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு முருகனை ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடுவாங்க. முருகன் பிறந்த தினமாக இருக்கிறதுனால முருகன் கோவிலுக்கு போய் அதுக்கு சிறப்பு பூஜைகளுமே நடைபெறுது. அதை தொடர்ந்து காவடி எடுக்கிறது, பால் குடம் தூக்குறது போன்ற பல நிகழ்வுக்கு அடுத்து கோவில்ல அன்னதானமும் வழங்கப்படுது. பெரும்பாலும் மக்கள் அதிகபட்சமா கோவில்கள்ல போய் தான் வழிபடுவாங்க. பெரும்பாலும் தைப்பூசம்ங்கிறது ஒரு கோவில்ல மட்டும் கொண்டாட மாட்டாங்க, அனைத்து விதமான முருகன் கோவிலையும் கொண்டாடுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பழனியில, அடுத்ததாக திருச்செந்தூர்ல தைப்பூசம் கொண்டாடுவாங்க. அதை தொடர்ந்து வள்ளலார் அவர்கள் அன்னைக்கு தான் ஜோதியாகி இருக்காங்க. அதனால வடலூர்ல மிகப்பெரிய அளவுல கோலாகலமாகவும் கொண்டாடப்படுது. அது வள்ளலார் அவர்களுக்கு சிறப்பு வாய்ந்த தினமாகவும் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் முருகனை கொண்டாடுறவங்க கிடையாது, வெளிநாடுகளையுமே மிக விமர்சையா கொண்டாடப்படுது. எக்ஸாம்பிளா சொல்லணும்னா மலேசியாவில் Penang, Ipoh, Singapore, Mauritius, South Africa, Australia. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இப்போ கவர்மெண்ட் ஹாலிடேவாகவும் அது கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா அண்ட் பாண்டிச்சேரியிலையுமே தைப்பூச நாள் அன்னைக்கு அரசு விடுமுறையாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக சொல்லணும்னா ஒவ்வொரு ஊர்லையுமே ஒவ்வொரு விதமாக தைப்பூசம் கொண்டாடுவாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனியில அறுபடை வீடுல இதுவும் ஒரு வீடா இருக்கக்கூடிய ஊர்ல பல வகையில காவடி எடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம முருகனை தரிசிக்கும் முறையுமே நம்ம பார்க்கலாம். முதல்ல தைப்பூசம்னாலே ஞாபகத்துக்கு வர்றது அழகு குத்துறது தான். நாக்கு, கன்னம், கை, உடம்புல பல வகையில சிறிய அப்படி இல்லைன்னா பெரிய அளவுல வேல் வடிவமுள்ள ஊசியால குத்திக்கிட்டு கோவிலுக்கு பக்தர்கள் வருவாங்க. இன்னும் சில பேர் சின்ன ரதம் போல வண்டியை பக்தர்கள் முதுகுல கொக்கியால இணைச்சு இழுத்துக்கிட்டு வருவாங்க. அடுத்ததான் நமக்கு ஞாபகம் வர்றது காவடி தான். காவடிங்கிறது பல வகைகளா இருக்கு. முதல்ல சொல்லணும்னா சர்க்கரை காவடி. சர்க்கரைங்கிறது பக்தர்கள் கால்நடையாக எடுத்து வரப்படுதுன்னு சொல்லப்படுது. ரெண்டாவதா சொல்ல வேண்டியது தீர்த்த காவடி. கரூர் மாவட்டத்தில் உள்ள கொடுமுடியிலிருந்து காவேரி தீர்த்தம்ங்கிறது பக்தர்களால கால்நடையா எடுத்து வரப்படுது. இதுவே தீர்த்த காவடினும் சொல்லப்படுது. அடுத்ததாக பறவை காவடி. பறவை காவடிங்கிறது ஒருத்தர் தேர்ல தொங்கிக்கிட்டே பறவை போல வருவாரு. கடவுளை வேண்டிக்கிட்டு பல அழகுகளால குத்தி கொண்டு கடவுளை நேசிச்சுக்கிட்டு வரவருக்கு பேரு தான் பறவை காவடி. அடுத்ததாக பால் காவடி. குடத்துல பாலோட காவடியாக பக்தர்களால கால்நடையா எடுத்து வரப்படுவது தான் பால் காவடி. அடுத்ததாக சொல்லணும்னா மச்சக்காவடி. மச்சக்காவடிங்கிறது தண்ணியில மீன்களோட பக்தர்களால நடைப்பயணத்தோட எடுத்து வரத்துக்கு பேரு தான் மச்சக்காவடி. அடுத்ததாக சொல்லணும்னா மயில் காவடி. மயில் தோகையால அலங்கரிக்கப்பட்டு காவடி பக்தர்களால நடைப்பயணத்தால எடுத்து வரத்துக்கு பேரு தான் மயில் காவடி. இந்த காவடிகள் எல்லாமே பழனியில ரொம்பவும் ஃபேமஸா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது திருச்செந்தூர்ல எந்த அளவுக்கு தைப்பூசம் கொண்டாடுறாங்கன்றது தான். திருச்செந்தூர்னு நம்ம சொன்னாலே அங்க வர பீச் தான் ஞாபகம் வரும். திருச்செந்தூர்ல பெரும்பாலும் மார்கழி மாசத்துல இருந்தே தைப்பூசத்தோட நிலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எப்படின்னா அங்க மார்கழி மாதத்தப்பவே மாலை அணிஞ்சு தைப்பூசம் வரைக்குமே விரதம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாலை அணிவிக்கும் முறை இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. மாலை போட்டுக்கிட்டு முருகனை தரிசிக்கிறதுக்காக பாத யாத்திரையா திருச்செந்தூர் நோக்கி படையெடுத்துக்கிட்டு தான் வராங்க. இன்னும் சில பேர் மாட்டு வண்டியிலையும் வராங்க. இன்னும் சில பேர் டெம்போ வண்டியிலையுமே பாடல் கட்டி கூட்டம் கூட்டமா நடந்து வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வர வண்டியில நிறைய டெக்கரேஷன்ஸ் பண்ணிக்கிட்டு ஃப்ளவர்ஸ் மூலம் டெக்கரேஷன்ஸ் பண்ணி முருக பெருமானோட அருளால விரதம் இருந்து நடைப்பயணத்தோட திருச்செந்தூர் வரைக்கும் மக்கள் வராங்க. வரும் வழியில மிகப்பெரிய அளவுல ஆடலும் பாடலுமாய் திருச்செந்தூர் நோக்கி இன்னைக்கு வரைக்குமே விரைந்து வந்துகிட்டு தான் இருக்காங்க. அதற்கு ஒரே ஒரு காரணம்னு சொல்லணும்னா முருகப்பெருமானை தரிசிக்கணுங்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். திருச்செந்தூர்ல பல காவடிகள் பின்பற்றப்படுது. அதுல முதன்மையா இருக்கக்கூடியது மயில் காவடி, ரெண்டாவதா இருக்கக்கூடியது சந்தன காவடி. சந்தன காவடிங்கிறது உடம்பு முழுசும் சந்தனத்தை பூசி கடவுளை தரிசிக்க வர்றதுதான். அடுத்ததா சொல்லணும்னா ரொம்பவும் ஃபேமஸான சர்ப காவடி. சர்ப காவடிங்கிறது நல்ல பாம்பை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிற ஒரே காரணத்துக்காக சர்பத்தோட வருவாங்க. அடுத்ததா சொல்லணும்னா சேவர் காவடி. சேவலை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது தான் சேவர் காவடி. அடுத்ததாக அன்னக்காவடி. இறைவனுக்கு உணவை படைக்கிறதுக்கு பேரு அன்னக்காவடி.
அடுத்ததாக வேல் காவடி. இறைவனுக்கு வேலை கொடுத்து தரிசிக்கிறது தான் வேல் காவடி. அடுத்ததாக பால் காவடி. அதுக்கடுத்தும் வால் காவடி. வால் காவடிங்கிறது இறைவனுக்கு வாளை பரிசளிக்கிறது. அதுக்கடுத்தது சொல்லணும்னா விளக்கு காவடி. இறைவனுக்காக கையில விளக்கை ஏந்தி நடைப்பயணமா வந்து இறைவனை தரிசிக்கிறதுக்கு பேரு விளக்கு காவடி. நம்ம ஊரையும் தாண்டி அடுத்ததா முக்கியமான இடமா சொல்லணும்னா மலேசியாவில் தைப்பூசம் கொண்டாடுறது தான். மலேசியாவில் பத்துமலை முருகன் கோவில்ங்கிறது தமிழர்களிடையே மிகவும் புகழ்பெற்ற கோவிலாகவும் கருதப்படுது. இந்த கோவிலுக்கு முருகன் பக்தர்களான சைனீஸ் பீப்புள் நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாம உலகத்துல உள்ள பல மக்கள் மலேசியாவுக்கு வந்து முருகனை தரிசிப்பாங்களாம். அதை தொடர்ந்து முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமா பல வகையில காவடி எடுக்கிறது, அழகு குத்துறது, அதை தொடர்ந்து தன்னோட நேர்த்திக்கடனையுமே செலுத்துவாங்களாம். பத்துமலை முருகன் கோவிலை சாமி கும்பிடுறதுக்காக 272 படிகள் ஏறி தான் வணங்க வேண்டும். பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசிக்கிறதுக்காக 272 படிகள் ஏறி தரிசிக்கிறார்கள். சூரபத்மனை அழிக்கிறதுக்காக ஒரே நாள்ல தோன்றி மக்களுடைய, அதாவது தேவர்களுடைய கஷ்டத்தை சரி செய்து ஒரே நாள்ல ஹீரோவான முருகப்பெருமானுடைய பிறப்பான தைப்பூசத்தை இன்னைக்கு பார்த்தோம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா தைப்பூசம்ங்கிறது சூரபத்மன்கிற ஒரு கொடூர அரக்கனை முருகப்பெருமான் கொன்று வென்றதை கொண்டாடும் தமிழர் பண்டிகைன்னு சொல்லலாம். இவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாள்ங்கிறது தமிழருடைய மிகச்சிறந்த பண்டிகைன்னு சொல்றதுல நமக்கு பெருமையும் கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு தைப்பூசம் கொண்டாடுவீங்கன்றதுல கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்ததாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது முருகப்பெருமானுடைய பக்தராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இது போல பல வீடியோஸ் தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.